இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, உணவருந்தும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய சாஸ்திரங்கள் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். உணவருந்தும் பொழுது நாம் எப்படி இருக்க வேண்டும் முதல்லன்னு சொன்னா, நம்முடைய மனமானது தெளிவாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். மற்ற சிந்தனைகள் எவற்றையுமே உள்ளே கொண்டு வரக்கூடாது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு உணவினை சமைக்கும் பொழுது கூட அந்த சமைப்பவர்களுடைய மனநிலை என்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த உணவினை சாப்பிடுபவர்களுடைய உடலும் ஆரோக்கியத்துடன் இருக்கும். எப்படி சமைப்பவர்களுடைய மனமானது ஒரு மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று சொல்கிறோமோ, அதே போன்று சாப்பிடுபவர்களுடைய மனநிலையும் மகிழ்ச்சியாகவே இருக்க வேண்டும், தெளிவாக இருக்க வேண்டும், நிர்மலமாக இருக்க வேண்டும் சொல்றார். இதைத்தான் நம்முடைய சாஸ்திரமானது எப்படி வலியுறுத்தி சொல்கிறதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, அன்னம் பிரம்மா, அகஞ்ச பிரம்மா, போக்தாச்ச பிரம்மா அப்படின்னே சொல்றார். அன்னம் என்பதே பிரம்மாதான், அன்னம் சாதம் என்பதே கடவுள்தான். அகஞ்ச பிரம்மா நமக்குள்ளாக இருக்கக்கூடியவரும், அதாவது இந்த அன்னத்தினை பரிமாறுகிறார்கள் அல்லவா, சமைத்து கொடுக்கிறார்கள் அல்லவா, அந்த அன்னதாதான்னு சொல்றோம் இல்லையா, அவர்களுக்குள்ளாகவும் இறைவன் என்பவன் இருக்கிறான். போக்தாச்ச பிரம்மான்னு சொல்றார். போக்தான்னு சொன்னா அந்த அன்னத்தை புசிப்பவன், அவனுடைய மனதிலும் அவனுடைய உடம்பிலும் இறைவன் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஆக ஒரு உணவினை சாப்பிடுகிறோம் என்று சொன்னால் நம்முடைய மனமானது தெளிவான நிலையிலே இருக்க வேண்டும். அதுக்கு என்ன சார் பண்ணணும்னு சொன்னா, முதலிலே நம்முடைய உடம்பினை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். காலையில எழுந்தவுடனே சர்வ நிச்சயமாக குளிக்காமல் சாப்பிடவே கூடாது. இதைத்தான் அவ்வை பாட்டி எப்படி சொன்னார், கூழானாலும் குளித்து குடி அப்படின்னு தானே சொன்னார். நீ கூழையே குடிச்சா கூட குளிச்சுட்டு தாம்பா குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டா. ஆக உடம்பினை சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும், குளிச்சுட்டு வந்து தான் சாப்பிடணும். சரி, மத்தியானத்துல சாப்பிடும்போது நான் என்ன பண்றதுன்னு சொன்னா, காலையில குளிச்சுட்டேன் அப்படின்னு சொன்னா கூட மத்தியானம் கூட கை கால்களை நன்றாக அலம்பி கொள்ள வேண்டும். முகம் கை கால்களை நன்றாக அலம்பி கொண்டு வந்துவிட்டு முகத்திலே திருநீரினை அணிந்து கொண்டு அதற்கப்புறம்தான் சாப்பிட உட்காரணும்னு சொல்றார். ஒவ்வொரு நேரமுமே அதுபோன்று நம்முடைய உடம்பினை சுத்தப்படுத்தி கொண்டு, அதாவது வெளிப்புற சுத்தம் என்பதும் இருக்க வேண்டும், உள்ளாக இருக்கக்கூடிய மனம் என்பதும் சுத்தமாக இருக்க வேண்டும். இப்படி எல்லாவற்றையும் கை காலில் அலம்பிண்டு வந்து உக்காண்டு சாப்பிடணும். எப்படி சாப்பிடணும்? சர்வ நிச்சயமாக கீழே அமர்ந்து கொண்டு, தரையிலே அமர்ந்து கொண்டு, சம்மணமிட்டு உட்கார்ந்து கொண்டுதான் சாப்பிட வேண்டும். நான் மேலே தான் உட்காந்து சாப்பிடுவேன் சார், நான் ஆஃபீஸ் போகிறவேன், ஆஃபீஸில் வந்து டைனிங் டேபிள்லாம் வச்சுருப்பா, அங்கே தான் உட்காந்து சாப்பிடுவேன்னு சொன்னால் கூட அங்கே கூட நம்ம கை காலெலாம் அலம்பிட்டு வந்துடலாம் இல்லையா? காலை அலம்பணும்னு சொன்னாலே கால்களிலே இருக்கக்கூடிய அந்த ஷூவோ அல்லது பாதரட்சையோ அல்லது நம்ம சாக்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தோம்னா கூட அவை எல்லாவற்றையும் கழற்றி வைத்து விட்டு நன்றாக கை கால்களை அலம்பி கொண்டு வாயை குப்புளித்து விட்டு அதன் பிறகுதான் சாப்பிடவே உட்கார வேண்டும். நம்ம டேபிளில் உட்காந்து சாப்பிட்டா கூட காலிலே பாதரட்சை என்பது, அந்த செருப்புகள் என்பது சர்வ நிச்சயமாக இருக்கக்கூடாது. ஒரு ஹோட்டல்ல போய் உக்காந்து சாப்பிட்டா கூட அந்த டைனிங் டேபிளுக்கு கீழேயே நம்முடைய அந்த பாதரட்சையை அவிழ்த்து விட்டு விட வேண்டியது. நம்ம கையில அன்னத்தை எடுக்கிறோம்னு சொன்னாலே அன்னம் பிரம்மா அப்படின்னு சொல்லிட்டோம் இல்லையா? அன்னம்னு சொன்னா அது சாதம் மட்டும் இல்லை, நம்ம எந்த பொருளை சாப்பிட்டாலும் எந்த உணவினை சாப்பிட்டாலும் அந்த உணவிலே இறைவன் என்பவர் இருக்கிறார். ஒரு இறைவனை தொடும் பொழுது எப்படி பயபக்தியோடு தொடுவோமோ அப்படித்தான் உணவினையும் தொட வேண்டும்னு சொல்றார். ஆக கால்களிலே செருப்பணிந்து கொண்டு நாம் இறைவனை தொடுவோமா? யாருமே தொடமாட்டோம் தானே. அந்த மாதிரி தான் அந்த உணவிலும் இறைவன் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டு கால்களிலே இருக்கக்கூடிய அந்த பாதரட்சைகளை கழற்றி விட்டுவிட்டு அதற்கு பிறகுதான் அந்த உணவினை கையிலே எடுக்க வேண்டும். அப்படி உணவினை கையிலே எடுக்கும் பொழுது கூட அந்த முதல் வாய் வாயில போறதுக்கு முன்னாடி ஒரு க்ஷணம் இறைவனை தியானிக்க வேண்டும். இறைவா, என்னுடைய பசியினை போக்குவதற்காக இந்த நேரத்திலே இந்த உணவினை நீ எனக்கு அளித்திருக்கிறாய். இதே போல உலகிலுள்ள யாவருமே எல்லா ஜீவராசிகளுமே பசி இல்லாமல் எல்லோரும் இருக்க வேண்டும், எல்லோருடைய வயிறும் நிரம்ப வேண்டும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து என்கின்ற அந்த வார்த்தையை சொல்லித்தான் அந்த உணவினை அருந்த வேண்டும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணவினை நாம் அருந்தும் பொழுது அந்த உணவிலே இருக்கக்கூடிய அந்த தோஷங்களும் நீங்கிவிடும் சொல்றார். ஏன்னா அந்த உணவினை சமைத்தவனுடைய மனநிலை நமக்கு தெரியாது தானே. அவன் ஏதோ ஒரு மனநிலையோடு சமைத்திருந்தாலும் கூட நாம் அந்த இறைவனுடைய திருநாமத்தை சொல்லி சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து அப்படின்னு சொல்லிட்டு அல்லது சிவார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணவினை சாப்பிடும் பொழுது எனக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு அந்த இறை சக்திக்கு இவற்றை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லிட்டு சாப்பிடும் பொழுது அதில் இருக்கக்கூடிய குறைகளும் நீங்கிவிடும்னு சொல்றார். இப்படி அந்த உணவினை காணும் பொழுதே அது எந்த நேரத்திலே எந்த மாதிரியான உணவினை சாப்பிட்டாலும் சரி, நம்முடைய வயிற்றுக்கு சாப்பிடக்கூடிய பொருட்கள் அனைவற்றிலுமே இறைவன் என்பவன் இருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டால் பிரச்சனை என்பதே வராது. உடல் என்பது எப்பொழுதுமே ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு இறை சக்தியை நாம் தொடுகிறோம் என்கின்ற அந்த உணர்வோடுதான் எந்த வகையான உணவாக இருந்தாலும் நாம் தொட வேண்டும். அப்படி தொடும் பொழுது நாம் சாப்பிடுகின்ற உணவானதும் அது செரிமானம் என்பது அடைந்து விடுகிறது. நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த இறை சக்தியினையும் நமக்கு கூட்டி தருகிறது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.